சுசீலா இன்னுமா மக்களே அதையே நினச்சி அழுதுட்டு இருக்க? நீ அழுவாத மக்களே, சாப்பிடு எதாவது. வயிறு நேரத்துலேருந்து பசிக்குதுன்னு இல்லை, ஒன்றும் சாப்பிடலே இல்லை. இந்த கூழவாது குடி மக்களே. நீ யாரும் இல்லைன்னா நினச்சி வருத்தப்படாத மக்களே. இந்த மீனமா இருக்கேன். என்ன உனக்கு இந்த வீடு போதுமான்னு தான் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. நீ நல்ல பெரிய வீட்டில் வாழ்ந்த பிள்ளை பத்தியா, இந்த வீட்டில் உனக்கு பிடிக்குமான்னு தான் மக்களே எனக்கு ஒரு சங்கடம்.
ஏன் மீனம்மா அப்படி சொல்லுதே? நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு உதவி செஞ்சதே ரொம்ப பெருசு மீனம்மா. யாருமே என்ன சேர்க்க மாட்டேங்காவ வீட்டுக்குள்ளே. நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சாப்பாடெல்லாம் போடுறதே பெரிய விஷயம் மீனம்மா. நான் அப்படியெல்லாம் பார்க்கல மீனம்மா.
வீடு மக்களே, நினச்சதையே அதையே நடந்ததையே நினச்சி நினச்சி அழுதுட்டு இருந்து என்ன செய்ய, உன் தலை தான் வலிக்கும் மக்களே. நீ விடு, அழுவாத விடு, இருக்கிறத சாப்பிடு மக்களே. காலையிலே மீன் வெட்டி கறி வச்சு சோறு முங்கி கீரை கூட்டு வச்சுட்டேன் மக்களே. இல்லைன்னா நீ வருவேன்னு தெரிஞ்ச வேற ஏதாவது வச்சிருப்பேன். உனக்கு பிடிக்குமா மக்களே? அதை சாப்பிட்டுக்கிடுவியா?
மீனம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம் மீனம்மா. உங்களுக்கு ஏன் நான் இவ்வளோ தூரம் வந்து சிரமத்தை கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனம்மா. நான் எங்கனையாவது போய்க்கிறேன் மீனம்மா. உங்களுக்கு ஏன் இவ்வளோ தூரம் சிரமத்தை கொடுக்கணும்?
அப்படி சொல்லாத மக்களே. எப்படி தெரிஞ்ச பிள்ளை ஒன்று எப்படி ரோட்டில் பார்த்துட்டு விட்டுட்டு போறது? உங்க அப்பாலாம் இருக்கும்போது எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு தெரியுமா மக்களே? நான் என் மக கல்யாணத்துக்கெல்லாம் பணம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே வீட்டில் இருந்த துட்டு வந்து என் கையில் இருந்தாவ. இப்போ வரைக்கும் அதை திருப்பி கூட வாங்கலை. உங்க அப்பா எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காவ தெரியுமா? அதெல்லாம் மறந்துட முடியுமா? உங்க குடும்பத்துக்கு இப்போ என்ன கஷ்ட காலம் வந்துச்சு, இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்காக இப்படி சண்டையும் பிரச்சனையாக வந்துட்டே கிடக்கு. என்னத்தை செல்ல, அதெல்லாம் ஒரு கெட்ட நேரம் மக்களே, போட்டும். அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத, சரியாகும் எல்லாம். இது உன் வீடு மாதிரி என்ன மக்களே? நீ உனக்கா எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ மட்டும் நீ இங்கேருந்து போனா போதும். நான் உன்னை போ சொல்லவே மாட்டேன் மக்களே. இந்த ஒத்தையில கிடக்க நீ துணைக்கு நிற்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? உனக்கா எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ நீ போனா போதும் மக்களே. ஒன்றா உங்கள் அம்மா வந்து கூப்பிடட்டும், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரே வந்து கூப்பிடட்டும். அப்போ போனால் போதும். நீ பாட்டில் இரு மக்களே. யாரையும் நினச்சி நீ அழுதுகிட்டே கிடக்காத. சோறு பொங்கி வச்சிருக்கேன், சாப்பிடு.
இல்லைம்மா, என்னையெல்லாம் யாரும் வந்து கூப்பிட மாட்டாங்கம்மா. எல்லாரும் என்னை வேண்டான்னு சொல்லி தான் விரட்டி விட்ருக்காவ. இப்போ இந்த நான் வீட்டில் வந்து என் வீட்டை விட்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுதும்மா. ஒரு ஆள் கூட ஒரு போன் போட்டு பேச கிடையாது. நான் எங்கே இருக்கேன் ஏது இருக்கேன்னு ஒருத்தர் கூட தேட கிடையாது. என்னை வேண்டான்னு தாம்மா வீட்டை விட்டு அனுப்பியிருக்காவ. என்ன வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தாம்மா அனுப்பியிருக்காவ. என்ன எப்படி அவையெல்லாம் தேடுவாவ, தேடி வருவாவ. நான் வந்து இவ்வளோ நாள் ஆகுதே, ஒருத்தர் கூட என் செல்லை கூட தேடி போன் போடலம்மா.
விடு விடு மக்களே, நீ செஞ்சதும் தப்பு தானே மக்களே. அதனால எல்லாரும் கோவத்தில் இருப்பாவ. வேற என்ன சொல்லுது, யாரையாவது அனுசரித்து வச்சுக்கிடணும் மக்களே. ஒன்றா தாயவாத அனுசரித்து வச்சுக்கிடணும், இல்லைன்னா புருஷனையாவது அனுசரி அனுசரித்து வச்சுக்கிடணும். நீ எல்லாருக்கிட்டையும் சண்டை பட்டியா, ஆனால் கோவத்தில் செஞ்சுட்டாவ மக்களே. என்னன்னாலும் விட்டுருவாவ. நம்ம துரோகம் பண்ணிட்டோன்னு வைவே மனுஷங்க மறக்க மாட்டாவ மக்களே. அந்த கோவத்தில் தான் உங்கள் அம்மையும் உங்கள் வீட்டுக்காரையும் பேசாவ. வேற ஒன்றும் மனசுலலாம் இருக்காது. நீ சும்மா வருத்தப்படாமல் நீ பாட்டி சாப்பிட்டு எடுத்து நிம்மதியாக தூங்கு மக்களே. தன்னால் வருவாவ தேடி.
உன்னை ஒத்தையில விட்டுட்டு போக எனக்கு மனசே கிடையாது. ஆனால் காலையிலேயே மீனை வாங்கி வச்சுட்டேன் மக்களே. வியாபாரத்துக்கு போகலைன்னா மீனெல்லாம் கேடாகி போகும். நான் போய் வேகமாக ஒன்று கொடுத்துட்டு ஓடி வந்துடுறேன் மக்களே. நீ இருக்கியா ஒத்தையில?
நீங்கள் போங்கம்மா, உங்கள் வேலையெல்லாம் கெடுக்க வேண்டாம்மா மீனம்மா. நீங்கள் போங்கம்மா, நான் இருந்துக்கிட்டேன்.
ஆ சரி மக்களே, மீனை வெட்டி கறி வச்சிருக்கேன், கீரை கொட்டு வச்சிருக்கேன், சோறு இருக்கு, சின்ன பேன் இருக்கு மக்களே. போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு பாய் இருக்கு விரிச்சு தூங்கு மக்களே. நான் வந்தோடனே எழுப்பி விடியேன். வரும்போது பால் வேணுந்து காப்பி போட்டு தாரே மக்களே. நீ பாட்டுக்கு படுத்து உறங்கு, எதையும் நினச்சி அழுதுகிட்டே கிடக்காத. ஒத்தையில கிடக்கு, ஒத்தையில இருக்க எதுவும் சரியா இருந்துச்சுன்னா சொல்லு. பக்கத்து வீட்டில் இருக்க வெளியே யார்ட்டையும் சொல்லி விட்டு போறேன். வந்து இருப்பாவ கொஞ்ச நேரத்தை பேச்சு துணைக்கு.
இல்லை இல்லை மீனம்மா, பரவாயில்ல மீனம்மா, நான் இங்கே இருந்துக்கிட்டே மீனம்மா. நீங்கள் போகிறதுனா போயிட்டு வாங்கம்மா, நான் எதையும் நினைக்கல.
ஆ சரி மக்களே, வயிற்றுக்கு எடுத்து போட்டு சாப்பிடணும். என்ன மக்களே, சாப்பிடாம பட்டினி கிடக்காத, உடம்பு என்னத்துக்கு ஆகாது. நேற்றும் சாப்பிடலைங்க, சாப்பிடாம இருக்காத மக்களே, அதுவே முக்கால்வாசி நோய் வந்துடும்.
சரி மீனம்மா.
சரி அப்புறம் நீ ஆவாத்துக்கு ஓடிட்டு ஓடியாட்ட மக்களே.
ஆ சரி மீனம்மா. நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்து நாலு நாளாச்சு, ஒருத்தர் கூட நம்மளை தேடி வரலையே.
எங்க சீக்கிரம் கொண்டு கொண்டு வாங்கங்க. காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், ஒண்ணுமே சாப்பிட கொடுக்காம இருக்கே. அதுக்கு வயிற்று பசிக்குமா பசிக்காதா? நம்ம மட்டும் மூணு நேரம் சாப்பிடுதோம்லங்க. காலையிலே புள்ள வெட்டி போடுங்கன்னு சொன்னா எவ்வளவு நேரம் ஆகுது? நீங்க அதை ஏதாவது காதுல வாங்கியிருக்கலாம். இனிமே எல்லா வேலையும் நம்மளே செய்யணும்னா முடியுமா? இடுப்புல இருந்தாலும் ஒடிஞ்சு போகுது. தோட்டத்துக்கு போய் வச்சு வந்து சாயங்காலம் வீட்லயும் கறி வச்சு இந்த மாட்டை பார்த்து எல்லாம் என்னால பார்க்க முடியாதுமா. இப்படியே போயிட்டே இருக்கட்டும். மாட்டெல்லாம் கொண்டு வித்து முடியும் சொல்லாம கொள்ளாம. ஏதோ ஒரு வருமானத்துக்கு இருக்கட்டும். டெய்லி நல்ல பால் குடிக்கலாம்னு இந்த மாட்டை வச்சுட்டு இருந்தா இவிய படுத்த பாடு இருக்கே அம்மா. வீட்லயும் வேலை பார்த்து இந்த மாட்டையும் பார்க்க முடியலம்மா என்னால. லட்சுமிக்கா என்னக்கா சத்தம் போட்டுட்டு இருக்கிய? ஆ ராணி வா ராணி, என்னத்த சொல்ல. இவியல காலையில இந்த சோத்துக்கு ஒலை போடும் போதே சொன்னேன் ராணி, கொஞ்சம் இந்த மாட்டுக்கு புல்ல வெட்டி போட சொல்லி. இன்னும் போடாம இருக்காவ. நமக்கு பசிக்க மாதிரி தானே அந்த மாட்டுக்கும் பசிக்கும். எல்லாமே நம்ம ஒரு ஆளால செய்ய முடியல. நானே வந்து செய்யணும்னு எதிர்பார்த்தா எப்படி இருக்கும்? ஆளாளுக்கு ஒரு வேலையை செஞ்சாதானே ராணி வீட்டுல வேலை முடியும். நான் அடுப்பங்கரையில வேலை பார்க்கறது அவியில மாட்டை பார்க்க சொன்னேன். அவ இன்னும் வெட்டி போடாம இருக்காவ. இப்போ வெட்ட சொல்லிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது தெரியுமா? பைய பைய கிடந்து வெட்டிட்டு கிடக்காவ. அதான் சத்தம் போட்டுட்டு இருந்தேன் ராணி. நீ வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ முடிச்சாச்சுக்கா. கொஞ்சம் டவுன் வர போக வேண்டியது இருக்கு. அதான் சரி நீங்கள் சும்மா இருந்தால் கொஞ்சம் கூப்பிட்டுட்டு போகலான்னு பார்த்தேங்க்கா. எனக்கு அவ்வளோவா இந்த பாத்திரங்களெல்லாம் பார்த்து வாங்க தெரியாது. அவி எங்கள் வீட்டு கூட வாராவ. இருந்தாலும் உங்களையெல்லாம் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு போனால் நல்லா இருக்குமேன்னு பார்த்தேங்க்கா. என்ன ராணி திடீர்னு பாத்திரம் வீட்டுக்கு எதுவும் தேவையோ? லட்சுமிக்கா ஒரு ஒரு மாதம் முன்னாடி சொன்னேனேக்கா, உங்களுக்கு ஞாபகம் இல்லையாக்கா? அவங்களுக்கு சீட்ல இருந்து கொஞ்சம் ரூபா கிடச்சிருக்கு, அதை வச்சு ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காவ. இந்த கேட்ரிங் பிஸ்னஸ் மாதிரி பண்ணணும்னு சொல்லுதாவன்னு சொன்னேன்லக்கா. ஆ ஆமாம் ஆமாம் ராணி சொல்லிட்டு கிடந்தேன். அதான்க்கா ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. கையில் துட்டு வச்சுட்டு அதுக்கும் இதுக்கும் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவாயிட்டே இருக்குக்கா. அதான் ஒரே முடிவாக தொடங்கிடலான்னு ஒரு இதுக்கா. அதான் இன்னைக்கு சாயங்காலம் போய் அதுக்கு தேவையான கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் எடுக்கலாம் அப்படின்தாங்க்கா. அது கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் தேவைப்படும் பற்றியில் அது நம்மளுக்கு பாத்திரம்லாம் வாங்க தெரியாதுக்கா.
அதான் உங்களையும் சின்ன பொண்ணெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். அப்படியே நாளைக்கு பூஜை இருக்குக்கா, அப்படியே உங்களை எல்லாரையும் கூப்பிடணும். அண்ணன் எங்கே அவியலையும் கூப்பிடலாம் தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம் டி ராணி, நல்ல விஷயம் தான். நான் இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது, துணியை நனைச்சு போட்டோம் டி. அதை மட்டும் நான் சுவா போட்டுட்டு சாயங்காலம் போல போவோமா? துணியை மட்டும் சுவா போட்டுட்டுனா வேலை எந்த வேலையும் இருக்காது டி. பூ மாதிரிக்கு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போகிற கூட உடுப்பு கிடையாது. அப்புறம் காலையில எழுந்திரிச்சு ஆட்டம் போடுவாட்டி. அதனால அதெல்லாம் மட்டும் ஒன்று சுவா போட்டு போட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, அப்போ சாயங்காலம் போவோமாக்கா? ஒத்தையில போகிறக்கு எனக்கு சங்கடமாக இருக்கு. அவியலுக்கும் பார்க்கறத பற்றி தெரியாது பற்றில. என்ன இதங்க பார்த்து எடுக்க சொல்லுவாவ, எனக்கு அவ்வளோ இது பற்றி தெரியாதுக்கா. வீட்டுக்குன்னா நான் பார்த்து பார்த்து வாங்கிடுவேன். இவ்வளோ பெரிய இது செய்யும்போது அதுக்கு எப்படி எப்படிலாம் பார்த்து வாங்கணும்னு எனக்கு ஒரு யோசனையே கிடையாதுக்கா. அதான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். நாளை காலையில் எட்டு மணி போலக்கா பூஜை, மறக்காமல் வந்துடணும் என்னக்கா? ஆ சரி சரி ராணி, வாரம். ஏட்டி ராணி, லட்சுமி, மீனம்மா, ஏட்டி என்ன செய்திய? ஊருக்குள்ள ஒரு ஆளை கூட காணாமட்டு எல்லார் வீட்லயும் போய் தட்டி தட்டி பார்க்க ஒருத்தையும் காணோம். இப்பதான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்து எங்கம்டி போனாவ எல்லாரும்? மீனம்மா, நம்ம ருக்கம்மா மல்லியக்கா எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு கல்யாணம் இருக்கு. ஊரே இன்னைக்கு அங்கதாம்மா போயிருக்கு. ஏட்டி உங்களுக்கு அழைப்பு இல்லையோ? எங்களுக்கு அழைப்பு இருக்குமா. காலையிலேயே போகணும்னு நினைச்சா முடியல, நீ சாயங்காலமும் போய்க்கிட்டோன்னு இப்போ போகலை. இப்போ தாலிக்கட்டுலாம் முடிஞ்சிருக்கும் பத்தி லைனி போய் ஒரு பிரயோஜனம் இருக்காதுமா. சாப்பாடுக்கு மட்டும் போகிற மாதிரி இருக்கும். சரி சாயங்காலம் ஃபங்க்ஷன் எப்போல கொஞ்சம் போய் வேலையை பார்த்து கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாம். சாயங்காலம் வெளியிலையும் கொஞ்சம் போக வேண்டியது இருக்கு. அதனால நேரத்தோடு போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு அங்கிட்டு போகணுமா. சரி சரி டி. மீனம்மா எங்க கையில மீனையும் காணோம் ஒன்னையும் காணோம், சும்மா நடந்து வந்திருக்கிய? லட்சுமி வீட்ல இருந்து கொண்டு வரும்போது மீன் தான் கொண்டு தான் வந்தேன் லட்சுமி. ஒருத்த வீட்லயே வாங்கிட்டாவ, அவிய வீட்டில் அவிய பேத்திக்கு ஏதோ ஃபங்க்ஷனா நிறைய பேர் வந்திருக்காவ சொந்தக்காரவி. அதான் அவிய வீட்லயே போகாதுன்ட்டு பத்து கிலோ மீன் கொண்டு வந்தேன். அவிய வீட்லயே வாங்கிட்டாவ. பேர என்னத்துக்கு நம்ம அலைஞ்சுக்கிட்டுன்னு ஒரே வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டோம் டி. சரி முனியம்மா தான் பா முனியம்மா ருக்கம்மா தான் பார்த்துட்டு போவோம்னு இவ்வளோ தூரம் வந்து யாரையுமே காணோம். அதை சரி நீ உங்கள் சத்தம் கேட்டுச்சாட்டி அதை நின்னேன். ஏன் மீனம்மா எதுவும் சொல்லணுமோ? சொல்லுங்க மீனம்மா, நாங்கள் சொல்லிடுறோம். என்ன தட்டி சொல்ல, உங்க குடும்பத்துல என்னதான் டீ பிரச்சனை ராணி? ஒருத்த வீடு நல்லா இருந்தீங்கன்னா ஒருத்த வீட்டுக்கு ஆரம்பிச்சிரு. என்னதான் பிரச்சனை மக்களே? எல்லாம் ஒண்ணு மண்ணா இருங்க மக்களே, சண்டை போடாதீங்க. இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு யார் இருப்போம் இருக்க மாட்டோம்னே தெரிய மாட்டேங்கி. கொஞ்சம் ஒண்ணு மண்ணா இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பிரச்சனை பண்ணிட்டு அடக்கிய? ஏன் மீனம்மா இப்ப என்னாச்சு? நாங்க எதுவும் பிரச்சனை பண்ணல மீனம்மா, நாங்க பாட்டுக்கு நான் எங்க வீட்டு அறையில் ஒதுங்கி தானே இருக்கோம். நாங்க யார்கிட்ட எந்த பிரச்சனைக்கு போகல மீனம்மா, நாங்க பாட்டுக்கு நல்லா தான் இருக்கோம். என்னத்த சொல்ல மக்களே, கா ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் ஒண்ணு மண்ணா சந்தோஷமா இருந்தீங்க. முதல்ல ஒன்று உங்க மாமியார் வீட்டை விட்டு விரட்டிட்டான்னு ஒரே பிரச்சனையா கிடந்துச்சு. பிறகு அம்மை மவளுக்கும் சண்டை வந்துட்டு ஏமாத்திட்டான்னு ஒரே பிரச்சனையா கிடந்துட்டு. இன்னைக்கு காலையில் ஒன்றும் இல்லாட்டி வீட்டுக்கு வந்து தேவையான பொருள் வாங்கணும்னு இருந்துச்சு. மார்க்கெட் வரைக்கும் போயிருந்தோம்ட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரே கூட்டமத்துக்கு ஒரு பொட்டப்பில் மயங்கி விழுந்து கிடந்துச்சு. ஓடி போய் பார்த்தா நம்ம சுசீலாம்டி. ஐயோ மீனம்மா, என்ன மீனம்மா சொல்லுதிய? என்னடி இது கொடுமையா இருக்கு.
எனக்கே அப்படி தாண்டி ஒரே அதிர்ச்சியாக கிடந்துச்சு. என்னத்தை சொல்ல சொல்லு பார்ப்போம். போய் அவளை பார்த்து தூக்கி தண்ணியெல்லாம் தெளிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு பார்த்தா ஒரே அழுவ கடை பார்த்துக்க. அவள் வீட்டிலேருந்தும் விரட்டி விட்டாவளா, அவங்க அம்மையை தேடி வந்தாலும் அவங்க அம்மையும் விரட்டி விட்டுட்டாலாம். எனக்கு போகிறக்கு வழி கிடையாது, இடம் கிடையாது. நைட்டு ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்ட்லேயே படுத்து கிடந்தேம்மா. ரெண்டு நாளாக சாப்பிடலை, கையில் போன் கிடையாது, துட்டு கிடையாதுன்னு ஒரே அழுவையாக அழுவுதா பார்த்துக்க. நம்ம என்ன செய்ய முடியும்னு சொல்லு பார்ப்போம். தெரிஞ்ச பிள்ளை வேற பற்றியா அப்படியே நம்மளால விட்டுட்டு போக முடியுமா? அதான்ட்டு என் வீட்டுக்கு தான்ட்டு கூப்பிட்டு போனேன். அதான் சரி இந்த முனியமாட்டையும் ருக்கிட்டையும் சொல்லலான்னு தான் வந்தேன். ஏன் அப்படி செய்தாலும் அந்த பிள்ளை இப்போ தப்பு பண்ணிட்டா, அதுக்கு நம்ம பிள்ளை எப்படி ஒதுக்கி வைக்க முடியுமா சொல்லு பாப்பா. அப்படி பஸ் ஸ்டாண்ட்லாம் படுத்து கிடந்து உறங்கினேன்னு சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்கு பத்தியா? அவி அப்பாலாம் இருக்கும்போது இந்த குடும்பம் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ நல்லா வாழ்ந்த குடும்பம். இன்றைக்கி இவிய பேச்சு தான் எல்லா பக்கமும் பேசிட்டு கிடக்காவ. எப்போ பார்த்தாலும் சண்டை பிரச்சனைன்னு இவிய பேச்சு தான் எல்லா பக்கமும் ஓடுது. அந்த பிள்ளை அழுது அழுகையை பார்த்து யாருக்குனாலும் மனசு இறங்கிட்டு அவ செஞ்சதெல்லாம் தப்பு தான், யாரும் இல்லைன்னு யாரும் சொல்ல போகிறா? அதுக்கு நம்மளே தண்டனை கொடுக்கணும்னு நினச்சா என்ன செய்ய முடியும்னு சொல்லு பாப்பா. அவன் புருஷனும் விரட்டி விட்டானா, அவங்க அம்மையும் விரட்டி விட்டா அவள் யாரை தேடி போவா சொல்லு பாப்போம். பஸ் ஸ்டாண்டில் நேற்று பாவம் போல கிடந்துட்டு இப்போ உறங்கிருக்காட்டி. காலையில் ரெண்டு சொன்னோடனே எனக்கு மனசே கேட்கல. வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பிட சொல்லி காலையில் கொஞ்சம் கூழை தான் ஊற்றி கையில் கொடுத்தேன் பார்த்தி, அதை கூட குடிக்கலை. ஒரே ஏங்கல் அடித்து அழுதுட்டு கிடக்காமட்டு என்னத்தை சொல்லுது அது. ஐயோ மீனம்மா, இவங்க பிரச்சனைலாம் கேட்டால் எனக்கு தலை வலிக்குது மீனம்மா. நான் என்னதான் பாவம் பண்ணனே தெரியல. இந்த குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டு நான் பாடா படுறேன் மீனம்மா. நான் எல்லாரையும் நல்ல முறையாக தான் நினச்சேன். இவளுகளா ஒரு சொத்துக்காக ஒரு சண்டை போட்டு என்ன வீட்டை விட்டு என் புருஷன் இருந்து பிரித்து என்ன விரட்டினாளுவ. பிறகு அந்த ஆளையும் ஏமாற்றி வீட்டை விட்டு விரட்டினாளுவ. சரி, நாங்கள் சந்தோஷமாக சேர்ந்து வாழ தொடங்கும் போது அவங்க ரெண்டு பேரும் அம்மையும் மகளுமே அடிச்சுக்கிட்டு மறுபடியும் பிரிஞ்சுக்கிட்டு எங்களை போட்டு உயிரை வாங்கினா நாங்கள் என்னதாம்மா செய்கிறது? நான் அவியட்ட அவங்க அம்மையோ தங்கச்சியை பற்றி பேசினாலே அவிய கோவப்படுதாவ. நான் என்னத்தை செய்ய முடியும், யாரை பற்றி நினைக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இது என்ன கொடுமையா இருக்கு? ஒரு பிரச்சனை பண்ண ஒரு பிரச்சனை, மனுஷன் நிம்மதியா இருக்கணுமா வேண்டாமா? ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு நேரம் சண்டை போட்டா ஒரு நேரம் நல்லா இருக்குன்னு விடும். எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டையா இருந்தா என்னதான் செய்ய முடியும்? யாருனாலதான் என்ன செய்ய முடியும்? அது தாண்டி கேட்க எனக்கே ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. அவள் அழுகுதை பற்றி அப்படி நம்ம ரோட்ல எல்லாம் விட்டுட்டு வர முடியாது, நம்ம தெரிஞ்ச பிள்ளையா வேற போயிட்டா. அதான் சரி சொல்லி முனியம்மா இருந்தானா சொல்லி ஒரு வார்த்தை பேசி என்ன செய்ய ஏ செய்யன்னு கேட்டு விட்டுட்டு போவோமேன்னு வந்தேன். பார்த்தா அவளை யாரையுமே ஊருக்குள்ளே காணாதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போவோமேன்னு வந்தேன். என்கிட்ட இதை பற்றியும் சொல்லாதீங்க மீனம்மா, என்னாலெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நான் ஒருத்தி கிடந்து என்னென்னத்தை தான் பார்க்க முடியும்? அவிகள்ட்டெல்லாம் பேசவே முடியாது. அவி இதை பற்றி கேட்டேன்னு சொன்னேன்னு சொல்லுது. அவி அம்மாவை போன வாட்டி ஒரு வாட்டி ரோட்டில் வச்சு திட்டிட்டாவ. அதை ஏன் அப்படி செஞ்சு வச்சின்னு கேட்டதுன்னு சொன்னேன்னா ஏன்ட்ட கோச்சிட்டு அவி ரெண்டு நாளாக எங்கே போனவனே தெரியாமல் போயிட்டாவ. அவிகள்ட்ட நான் எதுவும் சொல்ல முடியாது, என்னால் எதுவும் பண்ண முடியாது மீனம்மா. என்கிட்ட இதை பற்றியே சொல்லாதீங்க. நம்மளால ரொம்ப இலகுன மனசு. இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கெல்லாம் தூக்கம் கூட வராது. நான் இப்போ தான் வாழ்க்கையில் ஒவ்வொன்றா முடிவெடுத்து ஒவ்வொரு படியாக முன்னேறிட்டு கிடக்கேன். இப்போ இந்த நேரத்தில் இப்படிலாம் வந்து சொன்னால் எனக்கு மனசே தாங்காதும்மா. நீ என்கிட்டலாம் எதையும் சொல்லாதீங்க. முனியம்மா ருக்கம்மா வந்தாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு சொல்லுங்க என்னென்னு என்னதான் செய்தாவன்னு பார்ப்போம்.
சரிட்டி, நீ எதுவும் அதை பற்றி புலம்பிட்டு கிடக்காத, விடு. நான் உன்னை பார்த்தனால சொன்னேன், இல்லைன்னா ஒன்றும் இல்லை மக்களே, விடுங்க விடுங்க.